என் செல்ல குழந்தையே, அமைதியாக நின்று இந்த வராகி என் வாக்கினை கேட்க வந்திருக்கின்றாய். என் பிள்ளையே, இன்று இந்த தாயானவள் என்னுடைய வாக்கு உன்னுடைய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் சொல்லும். உனக்குள் இருக்கின்ற பல சந்தேகங்களை நீக்கி கொடுக்கும். உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்க வந்திருக்கின்ற இந்த வராகி என் மீது அன்பு வைத்து நீ கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக இன்று உனக்கான மிகப்பெரிய தீர்வும் தொடர்ச்சியாக கிடைத்துவிடும். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை என்னென்ன கஷ்டங்களை கொடுத்தது என்று நான் நன்கு அறிவேன். எந்த ஒரு உறவை நீ தேடிக்கொண்டிருக்கின்றாய் என்பதனையும் நான் அறிவேன். உன் வாழ்க்கையில் யாரால் எல்லா நிலையும் மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ நினைக்கிறாய் என்பதனையும் நான் அறிவேன். என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்தில் ஒரு சிறிதளவு மாற்றம் வந்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை ஒட்டு மொத்தமாக மாறுமோ அந்த விஷயத்தில் உனக்கான மாற்றத்தை இந்த தாயானவள் நான் கொண்டு வந்து கொடுக்கின்றேன். என் பிள்ளைக்கு எப்பொழுதுமே வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பார்க்கும் பொழுது சற்று மனதிற்குள் பதற்றம் அதிகமாக வருகின்றது. ஆனால் உன்னுடைய ஆழ்மனது இதை நம்மால் நிச்சயமாக முடிக்க முடியும், பதறாதே என்று சொல்கின்றது. அப்படி அந்த ஆழ்மனது சொல்கின்ற வார்த்தையை நீ கேட்டுவிட்டாய் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கானவையெல்லாம் உன்னை வந்து சேரும். யாரொருவர் தன் மனசாட்சிக்கு உட்பட்டு நடக்கின்றார்களோ அவர்களுக்கு எல்லாமே நல்லதாகத்தான் முடியும். என் பிள்ளையே, நீ ஆசைப்படுகின்ற ஒரு விஷயம் எதுவாக இருந்தாலும் கண்மூடித்தனமாக அதை நீ நம்பக்கூடாது. எது சரி எது தவறு என்று எப்பொழுதும் நீ தெரிந்திருக்க வேண்டும். நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் சரிதானா? உண்மையில் இது நம் வாழ்க்கையில் நமக்கான அத்தனையையும் கொடுக்குமா என்பதனையெல்லாம் நீ எப்பொழுதும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதற்கு மாறாக என் பிள்ளை நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் கவனிக்காமல் விட்டுவிட்டு அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று சிந்தித்து கொண்டிருப்பதில் எந்த பலனும் கிடையாது. என் பிள்ளையே, எல்லாவற்றையும் முன்கூட்டியே யூகிக்கக்கூடிய திறமை உனக்குள் இருக்கின்றது. எதுவும் அறியாத பிள்ளை நீ கிடையாது. என் தங்கமே, எந்த ஒரு விஷயத்தை நீ இந்த வாழ்க்கைக்கானதாக தேர்ந்தெடுப்பதாக இருந்தாலும் அதில் உன்னுடைய அனுபவத்தை கொண்டு இது சரி வருமா வராதா என்கின்ற முடிவை நீ எடுக்க வேண்டும்.
என் பிள்ளையே, இப்பொழுது போல எப்பொழுதும் இந்த வாழ்க்கை இப்படியே சுமூகமாக செல்லும் என்று நினைக்க முடியாது. அதுபோல இப்பொழுது இருப்பது போல எப்பொழுதும் இதே போல மனக்கசப்பிலேயே இருக்கும் என்றும் சொல்லிவிட முடியாது. சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறும். அந்த நேரத்தில் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். அப்படியானால் என் பிள்ளை, நீ எந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் தெரியுமா? வாழ்க்கை இப்படி இருந்தாலும் அப்படி இருந்தாலும் அது எப்படி இருந்தாலும் அதை உன்னால் சமாளிக்க முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். உனக்குள் இருக்கின்ற தன்னம்பிக்கை இந்த வாழ்க்கையை வாழ வைக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் சிறு பிரச்சனைகள் வந்தவுடன் பின்வாங்கிவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு எப்பொழுதுமே ஒரு வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுக்க கூடாது. கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் அவர்களோடு உடனிருந்து நீ அவர்களுக்கான நன்மைகளை செய்து கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, உனக்கு சிறு மன கஷ்டம் வந்துவிட்டது என்றால் அதை நினைத்து நினைத்து வேதனைப்படுகின்றாய் அல்லவா? அதிலேயே நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படியானால் உன்னோடு பயணிக்கின்றார்கள் அல்லவா? அவர்களினுடைய மனநிலையை சற்று சிந்தித்து பார்த்திருக்கின்றாயா? உன்னுடைய மனவேதனை அவர்களை பாதிக்கும். நீ சந்தோஷப்பட்டால் அவர்களும் சந்தோஷப்படுவார்கள். நீ வேதனைப்பட்டால் அவர்களும் வேதனைப்படுவார்கள். அப்படி இருக்கும் பொழுது உன்னோடு உனக்காக இருப்பவர்களினுடைய மனநிலையையும் சரியாக புரிந்து கொண்டுதான் நீ எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டும். என் பிள்ளையே, உனக்காக தன் வாழ்க்கையை தியாகம் செய்தவர்கள் இருக்கின்றார்கள். சிலரது பெற்றோர்கள் எல்லாம் அவர்கள் பிள்ளைகளுக்காக அவர்கள் வாழ்க்கையையே தியாகம் செய்து தன்னை மெழுகாக உருக்கி தன் பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றார்கள். எல்லோரும் இது போன்று இல்லை என்றாலும் அதிகபட்சமான பெற்றோர்கள் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் அவர்களை மதிக்கவும் இந்த பிள்ளைகளுக்கு நிச்சயமாக தெரிய வேண்டும். மதிப்பு என்பது அவர்களில் காலில் விழுந்து கேட்க வேண்டும் என்றோ அவர்களுக்கு எப்பொழுதும் வணக்கம் வைக்க வேண்டும் என்றோவெல்லாம் அவர்கள் எதிர்பார்ப்பது கிடையாது. அவர்கள் எதிர்பார்க்கின்ற மரியாதை என்ன தெரியுமா? நல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பது, நல்ல செயல்களை செய்வது. எது செய்தாலும் அடுத்தவர்கள் ஒரு நாளும் உன்னை கெட்டவர்கள் என்று சொல்லிவிடக்கூடாது. நல்லவர்கள் என்று சொல்லாவிட்டாலும் கெடுதல் எப்பொழுதும் நீ செய்ததாக இருந்துவிடக்கூடாது. மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணவில்லை, ஒரு நாளும் மற்றவர்களுக்கு உபத்திரமாக இருந்துவிடக்கூடாது என்றுதான் எண்ணுகின்றார்கள். இப்படி நீ செய்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது அவர்களுக்கு பெருமையை கொடுக்காவிட்டாலும் சிறுமையை கொடுத்துவிடக்கூடாது. இதை மட்டும்தான் அவர்கள் உன்னிடத்தில் மரியாதையாக எதிர்பார்க்கின்றார்கள். இதை செய்வதற்கு எப்பொழுதுமே என் பிள்ளை நீ தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டும்.
என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எல்லா சூழ்நிலைகளையுமே சரியாக எதிர்பார்த்து நீ வாழ பழகிக்கொள். அதாவது என்ன நடந்தாலும் சரி, வாழ்ந்தாலும் சரி, தாழ்ந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையின் மீது இருக்கின்ற நம்பிக்கையை மட்டும் நீ கைவிட்டு விடக்கூடாது. நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நம் கை வந்து சேரத்தான் போகிறது என்கின்ற நம்பிக்கை உனக்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எது நடந்தாலும், இந்த வாழ்க்கை சூழ்நிலைகள் என்னவாக இருந்தாலும், நமக்கென்று நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிற்கு பின்னாலும் நிச்சயமாக இந்த வராகியினுடைய அரவணைப்பு இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டு, அதுபோல நம்மை பெற்றவர்களுக்கும் சரி, நம்மை நம்பி இருப்பவர்களுக்கும் சரி, நாம் எப்பொழுதும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும் என்று எண்ணினால் போதும். நீ தனிப்பட்ட முறையில் ஒரு வாழ்க்கையை அடைய துடிக்கிறாய் என்றால் என் பிள்ளையே, அது பின்னாளில் உனக்கு ஒரு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் கூட ஏனென்று ஏதென்று கேட்பதற்கு யாரும் உடன் இருக்க மாட்டார்கள். அனுபவம் கண்ட பிள்ளைகள், வாழ்க்கையில் மற்றவர்களின் சூழ்நிலைகளை பார்த்துணர்ந்த பிள்ளைகள் நிச்சயமாக இது போன்ற செயல்களை செய்துவிட மாட்டார்கள். நாம் இன்றிருப்பது போலத்தான் இருப்போம் என்று ஒரு நாளும் உன்னால் கற்பனை செய்ய முடியாது. அது கற்பனையில் வேண்டுமானால் நடக்கலாம். ஆனால் உண்மையில் எந்த நிலை எப்படி மாறும் என்று யாருக்கு தெரியும்? அதனால் என் பிள்ளை, எப்பொழுதும் உனக்கு பக்கபலமாக உன்னோடு இருப்பவர்கள் இருக்க வேண்டும். நீ எந்த ஒரு கஷ்டத்தில் தவித்தாலும் உடனடியாக உனக்கு ஓடோடி கை கொடுக்க அவர்கள் வர வேண்டும். அப்படிப்பட்ட உறவுகள் உனக்கு வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அவர்களை மிகவும் எளிதாக உதாசீனம் செய்துவிட்டு எந்த ஒரு தேவையில்லாத விஷயங்களையும் செய்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, நாளை உனக்கென்று கேள்வி கேட்பதற்கோ உன் பக்கம் நியாயம் கேட்பதற்கோ யாரும் இருக்க மாட்டார்கள் என்பது உனக்கு தெளிவில் இருக்க வேண்டும். நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் என் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக புரியும் என்று நம்புகின்றேன். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் எடுத்துச் சொன்னால் புரிந்து கொள்ளாத மனிதர்கள் யாரும் கிடையாது. அதனால் எந்த சூழ்நிலையிலும் உன் பக்கம் இருக்கின்ற நியாயத்தை எடுத்துச் சொல்லி நீ உனக்கான வெற்றியை அவர்களிடத்திலிருந்து பெற வேண்டுமே தவிர, ஒரு பொழுதும் நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் நான் எடுத்துக்கொள்வேன் என்று சொல்லி நாளை கஷ்டம் வந்தவுடன் மீண்டும் அவர்களிடத்திலேயே சென்று நிற்க வேண்டிய நிலை வரும் பொழுது அன்று உன் மனது வேதனைப்படும். அதற்கு முன்கூட்டியே நீ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். அவசரப்பட்டு எடுக்கின்ற முடிவுகள் எல்லாமும் ஏதாவது ஒரு வகையில் கஷ்டத்தை கொடுத்தால் அப்பொழுது அந்த நிலை உன் மனதை காயப்படுத்தும். அதற்காக அவசரப்பட்டு தவறுதான் நடக்கும் என்று சொல்லவில்லை.
எப்பொழுதாவது நல்லதும் நடந்துவிடும். அதனால் நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் என் பிள்ளை தெளிவாக செய்து உனக்கென்று இருக்கின்றவர்களின் மனதினை காயப்படுத்தாமல் என் பிள்ளை உன் வெற்றியை நோக்கி பயணப்படு. சொந்த வாழ்க்கையாக இருந்தாலும் தொழில் வாழ்க்கையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அதில் உனக்கு நிச்சயமாக நல்ல தெளிவு கிடைக்கும். உடனிருந்து உதவி செய்கின்றவர்கள் உன்னோடு இருக்கிறார்கள் என்றால் எந்த சூழ்நிலையிலும் அவர்களை மட்டும் நீ உதாசீனம் செய்து விடாதே. யாருக்கும் கிடைக்காத விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ நினைத்ததை விட நல்ல விஷயங்கள் உன்னை வந்து சேரும். மனமகிழ்ச்சியோடு இருந்து அதனை பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் என் பிள்ளை நீ தயாராக இருக்க வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.